தூத்துக்குடி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு பக்கம் அறிக்கை வந்திருக்கு, ஒரு பக்கம் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. சைலேஷ்குமார் யாதவ் சாருக்கு வந்து பதவி உயர்வும் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்படியாக இருக்கும்போது மக்கள், அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கு?
மனநிலை என்பது வந்து நான் அன்னைக்கு அந்த போராட்டத்துல நான் தான் துவக்கி வச்சேன். பிப்ரவரி மாசம் அஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினெட்டு.
ம் ம்
அது நூறு நாள் போராட்டமா நாங்க வந்து துண்டறிக்கையை வந்து வீதி வீதியா கிராம கிராமமா விவசாயிகள், தொழிலாளர்கள், அப்புறம் வியாபாரிகள், அப்புறம் பொதுமக்கள், இப்படி எல்லா பக்கம் எல்லா முனையிலையும் வந்து அந்த ஆர்கனைஸ் பண்ணி இந்த ஸ்டெர்லைட் ஆலை வந்து நம்மளுக்கு தேவையில்லை எப்படிங்கிறத நாங்க வந்து அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பிப்ரவரி மாசம் அஞ்சாம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் இது.
ம் ம்
எப்படின்னா என்னோட சகோதரர் அதுல இறந்திருக்காரு, செல்வசேகர்ங்கிறது என்னோட சகோதரர், துப்பாக்கி சூட்ல இறந்தது.
ம் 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 பதிமூணு பேர்ல ஒருத்தர்.
அப்புறம் என்னுடைய நண்பர் வந்து தமிழர், ஆஹ் பதிமூணு நண்பர், என்னுடைய கூட இருந்த நண்பர் தமிழரசனே இறந்து போனார்.
ம்
இதுல இன்னொன்னு இன்னொன்னு சார், இப்போ போராட்டவாதிகள் நாங்க நேரடியா பங்கு பெற்றோம்.
ம்
பங்கு பெற்ற வெளியிருந்து பார்த்தவங்களுக்கு இந்த விஷயங்கள் இன்னைக்கு தான் நான் என்னுடைய வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க.
ம்
எப்படின்னா முன்னாள் டிஜிபி அலெக்சாண்டர் வந்து ஸ்டெர்லைட்டுடைய அந்த நிறுவனத்தினுடைய தலைமை அதிகாரியா இருந்தார்.
ம்
இந்த போராட்டம் துவக்கப்பட்ட காலத்துல மா அவர் வந்து வீக்லி வீக்லி வந்து தூத்துக்குடி வந்து போய்கிட்டு இருந்தார். அப்புறம் எங்கெல்லாம் அவருடைய சோர்ஸ், அவர் அவர் வந்து எப்படி இருந்தாருன்னா காவல்துறையில ஒரு பெரிய தலைமை பொறுப்புல இருந்த ஆளு.
ம்
அவர் வந்து தூத்துக்குடிக்கு வந்து வந்து போனது என்ன, நாங்க அதை வந்து வாட்ச் பண்ணல.
ம்
நாங்க சாமானியர்கள், நான் எங்களுடைய கண்ணோட்டம் ஸ்டெர்லைட் ஆலை மூடணும், அவ்வளவுதான்.
ம் ம்
நாங்க இந்த ஸ்டெர்லைட் ஆலையுடைய நச்சுத்தன்மையால தூத்துக்குடி மாவட்டத்துல எங்க ஐயா நயினார் குலசேகரம் சொல்லி பெரியவர் இருந்தார்.
ம் ம்
தொண்ணூத்தி ஏழு வயசு வரைக்கும் இருந்தாரு. இப்பதான் இறந்தாரு, ரெண்டாயிரத்தி பதினேழுல தான் இறந்தாரு.
ம்
அவர் தான் தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில எத்தனை மக்கள் புற்றுநோயால பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி ஆர்டிஐல கேட்டார்.
ம்
அப்போ ஒவ்வொரு வருஷமும் கணக்கெடு பண்ணும்போது கூடிக்கிட்டே போச்சு தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள.
ம்
எப்படின்னா இவங்களுடைய கழிவுகள், அந்த கசாடஸ் அப்படிம்பாங்க. இந்த கசாடஸ்னா பெரிய ஆபத்தான ஒரு மூலப்பொருள்.
கேடு விளைவிக்கக்கூடியது.
இதை வந்து கேடு விளைவிக்கப்பட்ட மூலப்பொருள்.
ம்
அதை வந்து என்ன செய்யறாங்கன்னா நீர்நிலைகள், தனியார் பட்டா நிலங்கள், இப்படின்னு பதினெட்டு இடங்கள்ல, அதாவது இங்க வைப்பார் ரிவர் பெல்ட்ல அந்த பெல்ட்டுக்குள்ளே தட்டினாங்க.
ம் ம் ம்
இங்க நான் குடியிருக்கேன், புதுக்கோட்டையில குடியிருக்கக்கூடிய என்னுடைய வீட்டுக்கு அருகில ஒரு ஓடை, உப்பாற்று ஓடை. இப்ப பெருவெள்ளம் வந்துச்சு பாத்தீங்களா, இப்ப இந்த மழை வெள்ளத்துல இந்த உப்பாற்று ஓடையில அது வந்து தருண் அகர்வால் கமிஷன் வந்துச்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல. தருண் அந்த போராட்டத்துக்கு பிறகுதான் வந்து வந்தாங்க. அப்ப நான் ஒரு வழக்கு போட்டேன், இந்த மண்ணாலதான் போன ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பெருவெள்ளம் வந்துச்சுன்னு சொல்லி ஒரு வழக்கு போட்டேன்.
ம்
அந்த வழக்குல ஸ்டே வாங்க, அந்த மண்ணை வந்து அப்புறப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டர் வாங்கினேன்.
ம்
அது அந்த ஆர்டர் அடிப்படையில தான் தருண் அகர்வால் வந்தார். வந்து அந்த ஓடையில வந்து அந்த குறுக்க வந்து ஒரு ரேட்டிங் வாழ்வு தடுப்பு சுவர் கட்டினாங்க. இந்த இது இருக்கட்டும். அலெக்சாண்டர் அலெக்சாண்டர் வந்து காவல்துறைய அன்னைக்கு வந்து இவங்க இப்போ ஒரு அதிமுகவுடைய நண்பர் சொன்னாரு, ரெண்டா மே ஜூலை மாசம் துப்பாக்கி சொன்னாரு. மே மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி துப்பாக்கி சூடு. நான் மூணு நாள் காவல் சிறை காவல்துறையுடைய கட்டுப்பாட்டுல என்ன முன்னெச்சரிக்கை அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்தாங்க.
சரி.
நான் புதுக்கோட்டை என்னோட என்னுடைய காவல் நிலையத்துல நான் தான் இருந்தேன். என்னை வந்து கபில் சரத்கர்னு சொல்லி நெல்லை சரக டிஐஜிபி வந்து என்னை வந்து பார்த்துட்டு நான் நான் சொல்லுது வரைக்கும் என்ன விடாதனாரு. நான் அதுலதான் அன்னைக்கு அண்ணன் என்னைய வந்து மூணு நாள் சித்திரவதை பண்ணாங்க. என்னைய மாதிரியே அன்னைக்கு போராட்ட களங்கள்ல நான் போராட்ட களங்கள்ல நேரடியா வந்து அன்னைக்கு எல்லாரும் பங்கு பெறணும்னு சொல்லி எல்லா தலைவர்களுக்கும் நாங்க அழைப்பு கொடுத்தோம். எங்களுடைய போராட்ட ஒருங்கிணைப்பு இல்லை. எல்லா தலைவரும் அழைப்பு கொடுக்கும்போது பத்தொன்பதாம் தேதியே எல்லா தலைவர்களுக்கும் நீங்க தூத்துக்குடிக்கு வராதவங்க அப்படிங்கிற ஒரு மெசேஜை சொல்லியிருக்காங்க. அந்த காவல்துறை தான் சொன்னது. இந்த காவல்துறை தான் அன்னைக்கு முழுக்க முழுக்க இதுல இன்னொரு பெரிய விஷயம் சார், இருபத்தோரு பேர் நாங்க போராட்ட களங்கள்ல மிக முக்கியமா களங்கள்ல நின்று போராடு இவங்க இவங்களாம் அப்படிங்கிறது எங்களை வந்து அன்னைக்கு வந்து யார் யார் யாரெல்லாம் இவங்க முக்கியமான ஆட்கள்னு சொல்லி அறுபத்தி ஏழு பேரை வந்து தென்மண்டல ஐஜி இந்த சைலேஷ்குமார் யாதவ் தான் எங்களை வந்து அந்த ஒரு பட்டியல் தயாரிச்சு இருபத்தோரு பேர், அதுல அந்த அறுபத்தி ஏழு பேர்ல இருபத்தோரு பேரை செலக்ட் பண்ணி ஸ்கிரீன் போட்டு இது காந்திமதிநாதன், இது கிருஷ்ணமூர்த்தி, இது மகேஷ், இது வந்து வக்கீல் அவரு இவருன்னு சொல்லி இருபத்தோரு பேரையும் எங்களை அடையாளம் காட்டினாங்க. அன்னைக்கு போராட்டத்த காலத்துல நாங்க போயிருந்தா எங்களையும் சுட்டிருப்பாங்க. அந்த காந்திமதிநாதன் இன்னைக்கு ஜீ தமிழ்ல பேச முடியாது. அந்த அளவுக்கு ஸ்கிரீன் போட்டு காட்டின காவல்துறை இன்னைக்கு சொல்றாங்க எடப்பாடி அரசு வந்து நாங்க பதினேழு பேரு சாரி இந்த பதினேழு பேரையும் நாங்க வந்து சிறை தண்டனை கொடுத்துருப்போம், சாத்தான்குளத்துல வந்து நாங்க எப்படி பண்ணணும் அதே மாதிரி நாங்க பண்ணிடுவோம். நாங்க அன்னைக்கு எடப்பாடி என்ன சொன்னாரு, ஒரு முதலமைச்சருடைய காவல்துறையுடைய தல தலைமை அமைச்சர் முதலமைச்சர் அவர் என்ன சொன்னாரு, நான் தொலைக்காட்சி வழியா தான் வந்து இந்த துப்பாக்கி சூட பார்த்தேன்னு சொல்லும் போது எங்களுடைய ரத்தமும் எங்களுடைய உணர்வுகளும் எப்படி இருந்திருக்கும் தெரியுமா? Thoothukudi துப்பாக்கி சூடுல நாங்க பரிதவிச்சோம். அன்னைக்கு அண்ணன் தண்ணி எதுவுமே இல்ல.
தெரிஞ்சுப்பாங்க. இப்ப நீங்க ஊர்ல இருக்கிறீங்க, ஒரு தகவல் உங்களுக்கு சொல்லணும்னா ஒரு போன்ல சொல்லுவாங்க.
அது இல்ல, அது முதலமைச்சர் அது முதலமைச்சர் சொல்ல முடியுமா?
இல்ல, இல்ல, அது வந்து நான் இப்பதாங்க பாத்துட்டு வந்துக்கிறேங்க.
இது வந்து கோயபல்ஸ் தியரி மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் சரியா பேசுறாரு. ஏங்க, கொலை செஞ்ச கொலைகாரர் எடப்பாடி பழனிசாமி, அதை விட்டுட்டு என்னங்க சம்மந்தம் இல்லாம கொலை செஞ்சது எடப்பாடி பழனிசாமி, பச்சை படுகொலை அரங்கேற்று எடப்பாடி பழனிசாமி.
ஏங்க இருங்க. மே மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்குது. மே மாசம் இருபத்தி மூணாம் தேதி அருணா ஜெகதீசனுடைய ஆணையத்தை வச்சு இருபத்தி நாலு மணி நேரத்துல ஆணையத்தை வச்சோம்.
பச்சை படுகொலை சம்மந்தம் பேசுறீங்க.
இதே நான் கேக்குறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ஜூலை
பச்சை படுகொலை செய்த துரோகிகளா, கிரிமினல்ஸ்,
சரி சரி சரி, இல்ல பேசலாம்.
மாசம் இருபத்தி மூணாம் தேதி மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்களை
கோயபல்ஸ் தியரி மாதிரி.
இல்ல இல்ல அவரு
பதினேழு பேருக்கு மேல சாவடிச்சது இந்த திமுக அரசு.
தமிழ்வேந்தன் அமைதியா
இல்ல அவர்கிட்ட சொல்லிடலாம்.
அதுக்கு ஆணையம் வச்சுதா இந்த அரசு?
இல்ல அவர் பேசிட்டோம், அவர் யாருமே யாருமே பேச முடியாது.
நான் கேக்குறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நடந்ததுங்க.
அவர் பேசிட்டோம். ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் இருங்க சார் இருங்க இருங்க ஒரு நிமிஷம், இன்னும் ரெண்டு பேர் பேச வேண்டியது இருக்கு.
நீங்க எப்படிங்க சொல்லுங்க?
இருங்க இருங்க இருங்க, அவர் காந்தி மதிநாதன் முடிச்சிட்டோம்.
நடவடிக்கை எடுத்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு.
இருங்க, அடுத்த அடுத்த அடுத்த
இன்னி வரலையும் இந்த பதினேழு பேர் மீது
நடவடிக்கை எடுத்திருந்தா அன்னைக்கு நீங்க கைது பண்ண வேண்டியதானே?
சார்
அந்த
நடவடிக்கை எடுக்கல.
சார் அடுத்த
போலீஸ்காரன் மேல நீங்க நடவடிக்கை எடுக்கலையே.
திமுகவோட அராஜகத்தை இங்க
அடுத்த சுற்றுல பேசலாம்.
போலீஸ்காரன் எதுக்குங்க வச்சிருக்கீங்க?
காட்டாதீங்க.
இருங்க, அடுத்த சுற்றுல பேசலாம், அடுத்த சுற்றுல பேசலாம்.
போலீஸ்காரன் எதுக்கு இன்னைக்கு வரைக்கும் வச்சிருக்கீங்க? அன்னைக்கே நீங்க கைது பண்ண வேண்டியதானே?
திமுகவோட அராஜகத்தை இங்க
இல்ல இல்ல அன்னைக்கு
தமிழ்வேந்தன்
காட்டாதீங்க.
அப்ப என்ன
இருங்க,
ஏங்க
என்ன ஆக்டிங்
விஜயகுமார்
தமிழ்வேந்தன்
பண்றீங்க?
சார், எனக்கு பேச விடுங்க
இல்லங்க,
மக்களுக்கு என்ன நடிக்கிறீங்க?
சார்.
விஜயகுமார் இருங்க, அவர் பேசி முடிச்சிருட்டோம்.
அவர் போராட்டத்தில் பங்கேற்காத ஆளு, அவர்
இல்ல அவர் அவர் பேசி
பாதிக்கப்பட்டவர் பேச விடுங்க,
போராட்டத்தில்
முடிச்சிட்டோம்.
பாதிக்கப்பட்டவர்
இல்லங்க,
பங்கேற்காத ஆளு, பேசக்கூடாது
பேச விடுங்க.
இல்ல
இல்ல இல்ல அவர் சொல்லி
கோயபல்ஸ் தியரி மாதிரி
இல்ல
முடிக்கட்டும்,
கோயபல்ஸ்
ரத்தம் தலையில
அதுக்கப்புறம் இப்ப
ரிப்பீட் பண்றீங்க.
பாதிக்கப்பட்டவர்
இல்ல இல்ல
எல்லாருமே பேசினா யாரும்
பேச விடுங்க.
ஏங்க நான் சொல்றேங்க,
பேச முடியாது.
திமுகவோட அராஜகத்தை இங்க காமிக்காதீங்க.
அன்னி அன்னைக்கு எதிர்கட்சி தலைவரும் இந்த காவல்துறை அதிகாரிகளும்
திமுகவோட அராஜகத்தை இங்க காமிக்காதீங்க.
அராஜகம் பண்ணது பழனிசாமி, எடப்பாடி
கைகோர்த்து கொண்டுதான் இந்த இந்த
சார்
பழனிசாமியை கேளுங்க.
படுகொலையை செய்தார்கள்.
இருங்க இருங்க,
திமுக
பழனிசாமி கொன்னவங்க
அதனால்தான் இந்த
அராஜகம் பண்ணது.
நீங்க ஏங்க இது
இதுக்கு
காவல்துறை மீது இந்த
பண்றீங்க?
சப்போர்ட் பண்ற நீங்க தான் கிரிமினல்ஸ்.
திமுக தலைவர் நடவடிக்கை எடுக்கல,
நீங்க சைலேஷ் யாதவுக்கு
பழனிசாமி சேர்ந்த
இந்த
நீங்க சப்போர்ட்
எல்லாரும் பேசினா கேட்க
எல்லாரும்
முதலமைச்சர் நடவடிக்கை
முடியாது.
பண்றீங்க.
எடுக்கல.
கிரிமினல்ஸ் தாங்க. நீங்க
யாரும் யாரும்
நீங்க கொலை பண்ணினவனுக்கு சப்போர்ட் பண்றீங்க.
நீங்க தான் கிரிமினல்ஸ்.
நீங்க கொலை பண்ணினவனுக்கு சப்போர்ட் பண்றீங்க.
பழனிசாமிக்கு சப்போர்ட் பண்ற நீங்க தான் கிரிமினல்.
உங்களால உங்களால யாரையும்
நாங்க எப்படிங்க கிரிமினல்?
யாரு கிரிமினல்?
உள்ள தூக்கி வைக்க முடியல, உள்ள
சுகந்தி மேடம் இருங்க,
யாரு கிரிமினல் இதுல?
தூக்கி வைக்க முடியல,
விஜயகுமார் சார் இருங்க. அவர் காந்தி
ஆ
உள்ள தூக்கி வைக்க முடியல.
காந்தி மதிநாதன் அவர் இல்ல
ஆ
உங்களுக்கு அந்த தைரியம் இல்லைல,
போராட்ட களத்துல இருந்திருக்கிறாரு.
நீங்க தான் கிரிமினல்ஸ்.
உங்களுக்கு அந்த தைரியம் இல்லைல, உங்களுக்கு
யாரு கிரிமினல்ஸ்? பதிமூணு பேரை சுட்டு
தமிழ்வேந்தன் ஒரு நிமிஷம்,
அந்த தைரியம் இல்லைல, பேசாதீங்க.
கொலை செஞ்ச பதினாலு பேர் ஒருத்தர்
தமிழ்வேந்தன் இருங்க.
உங்களுக்கு அந்த தைரியம் இல்லைல, பேசாதீங்க.
ஹாஸ்பிட்டலில் போய் இறந்துருக்காரு. சம்மந்தம்
உங்களுக்கு
சுகந்தி மேடம்
இல்லாம இது என்ன திமுக அதுல என்ன
அந்த தைரியம் இல்ல, அந்த நெஞ்சுரம் இல்ல.
இருங்க,
ரோல் இருக்கு?
நீதிக்கு தலை வணங்குற நெஞ்சுரம் இல்ல, பேசாதீங்க.
சுக சுகந்தி மேடம்
உங்களுக்கு பேசுறதுக்கு எந்த
சுகந்தி மேடம் இருங்க,
யாருங்க நெஞ்சூரா இருந்தா நீங்க போய் களத்துல இல்லைங்க, நீங்க போனீங்களா களத்துக்கு?
ரைட்ஸும் கிடையாது. உங்களுக்கு பேசுறதுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது.
சுகந்தி மேடம் இருங்க. காந்தி மதிநாதன் முடிச்சிருட்டோம்.
நெஞ்சூரத்தை பத்தி
காந்தி மதிநாதன்
தார்மீக ரீதியா எந்த ரைட்ஸும்
திமுகவுக்கு லெசன் எடுக்க வேண்டியதில்லை.
காந்தி மதிநாதன் முடிக்கட்டும், நான் வரேன்.
கிடையாது. திமுகவுக்கு திமுகவுக்கு இந்த கொலைகள் கொலையில் ஈடுபட்டவர்களை அருணா ஜெகதீசன் மேடம் சொன்னவங்களை தண்டிப்பதற்கான தைரியம்.
அதே மாதிரி அதிமுகவுக்கு யாரும் லெசன் எடுக்க வேணாம். இவர் இப்ப பேசுறாரு, இவ்வளவு சத்தமா பேசுறாரு, இவங்க எல்லாம் பேசுறாங்களே. ஏங்க, இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல படுகொலை திமுக ஆட்சியில நடந்தது இல்லையா?
அப்ப உங்க படுகொலை சரின்னு சொல்றார் அருமை அதிமுக நண்பர் எடப்பாடி பழனிசாமி நிறைவேற்றிய பதினாலு பேர் கொலை செய்ய சரின்னு சொல்றார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஜூலை இருபத்தி மூணுல அன்னைக்கு இதுவரை ஆணை அமைக்கலையே, நடவடிக்கை எடுக்கல. அந்த காவல்துறை மீது இதுவரை நடவடிக்கை எடுக்கலையே. நாங்க ஆணையத்தை வச்சு அந்த ஆணையத்தின் மூலமா தானே இந்த
மக்களை பொதுமக்களை பார்த்துங்க. இவர்களுக்காக நீங்கள் வாக்களிக்க போறீர்கள்,
சார்.
காவல்துறை மீது
சார் ஒரு
இவர்களுக்காக நீங்க வாக்களித்தீர்கள்.
நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கேட்கிறோம்.
நிமிஷம் சார். எடப்பாடி பழனிசாமி தூத்துக்குடி பக்கம் வந்தாரா?
இன்னைக்கு வந்து அன்னைக்கு அன்னைக்கு இருந்த காவல்துறையும்
எடப்பாடி பழனிசாமி தூத்துக்குடிக்கு வந்தாராங்க?
ஏ இல்ல
அன்னைக்கு இருந்த எதிர்கட்சி தலைவர் கை
ஆறுதல் சொன்னாராங்க? என்ன பேச்சு
இருங்க இருங்க இருங்க,
கோர்த்து கொண்டுதான் இந்த படுகொலை செய்தார்கள்
பேசிட்டு எடப்பாடி எடப்பாடி சொல்லிட்டு
அவர் காந்தி மதிநாதன் பேசட்டும்.
ஒரு குற்றச்சாட்டு எழுதுங்க.
இருங்க இருங்க, காந்தி மதினா அவர் காந்தி மதிநாதன் முடிச்சிருட்டோம், பேசலாம்.
ஏன் காவல்துறை மீது இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது?
காந்தி மதிநாதன் சொல்லுங்க.
சார்? வணக்கம் சார்.
ம்
அதாவது அன்னைக்கு காவல்துறை யாருடைய கட்டுப்பாட்டுல இருந்துச்சு? எடப்பாடி இவர் சொல்றாருல அண்ணா, எடப்பாடி பழனிசாமி சார் ஒரு நிமிஷம் சார்.
சரி, இல்ல சரி, அது அது இருக்கட்டும். இப்போ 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 எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நடவடிக்கைகள் வந்து போதுமா
இப்ப என்ன நடவடிக்கை அது சொல்லுங்க.
சார் ஆ இப்ப
போதுமானதா இருக்கா?
குற்றம் செய்தவர்களுக்கு என்ன தண்டனை அது சொல்லுங்க.
இப்ப நடவடிக்கை சொல்ல வரேன், நடவடிக்கை சொல்ல வரேன்.
ம்
எங்களுக்கு தான் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுருச்சு இல்ல?
சைலேஷ்குமார் யாதவுக்கு ஒரு பதவி உயர்வு கொடுத்தது தப்பு சார், தப்பு.
ம்
சைலேஷ்குமார் யாதவ் தான் அன்னைக்கு அந்த லிஸ்ட், கிட் லிஸ்ட் ஒரு தயாரிச்சது சைலேஷ்குமார் யாதவ்.
ம்
அந்த சரத் கபில் சரத்காரு, அந்த
சரி,
ம் ம்
மகேந்திரன், அந்த மகேந்திரன் எஸ்பி வந்து ஒரு நிமிஷம் இருங்க
நீங்க பதவி உயர்வு கொடுத்தது எந்த அரசு? அப்ப அந்த அரசை கண்டிச்சு பேசுங்க.
இருங்க, அவர் பேசி முடிச்சிட்டோம், அப்புறம் அவங்கள்ட்ட வரும்.
குறுக்க குறுக்க பேசாதீங்க, குறுக்க குறுக்க பேசுங்க, நான் பேசட்டும்.
இருங்க. சரி சொல்லுங்க சொல்லுங்க.
அதாவது சைலேஷ்குமார் யாதவ் அந்த ஹிட் லிஸ்ட் தயாரிச்சாரு, இவனை எல்லாம் சுட்டு கொல்லுன்னு.
ம் ம் ம்
அந்த சுட்டு கொல்லுல நானும் ஒரு ஆளுங்க.
ம்
நான் மூணு நாள் சிறை தண்டனை நான் உட்கார்ந்து இருந்தேன்.
ம்
என்னுடைய முன்னால என் கண்ணு முன்னால நூத்துக்கணக்கான இளைஞர்களை கருப்பு சட்டை போட்டா எவனையும் விடாத, அடிச்சு தூக்கி அப்படின்னு புதுக்கோட்டை காவல் நிலையத்துல வெளியே வந்து நான் வந்து
ம் ம்
எனக்கு வந்து உணவு கிடையாது, தண்ணீர் கிடையாது, எதுவும் கிடையாது.
திட்டமிட்டு செய்யப்பட்டது அப்படின்னு இல்ல, திட்டம் அருணா ஜெகதீசன் ஆணையத்துல
இன்னைக்கு வந்து பேசுறீங்க. அருணா ஜெகதீசன் ஆணையம் வந்து பதினேழு பேர் மேல நடவடிக்கை எடுந்தீங்க.
ம்
பதினேழு பேர் மேல நாங்க நடவடிக்கை எடுப்போம்னு இப்போ உள்ள மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அன்றைக்கு ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக நானும் சந்தித்தேன் முதலமைச்சரை.
ம் ம் ம்
அவர் எதிர்கட்சியா இருக்கும் போது அவர் சொன்னாரு, நாங்க வந்து நடவடிக்கை எடுப்போம், நீங்கள் பயப்பட வேண்டாம், உத்தரவாதம் கொடுத்தார்.
ம் ம்
சட்டசபையிலே சிறப்பு சட்டம் ஏற்றுங்கள் என்று எடப்பாடி பழனிசாமியை பார்த்து இன்றைய முதலமைச்சர் அவர்கள் அன்று போராட்டம் நடத்தினார்கள்.
ம்
அந்த போராட்டம் என்ன, எதுக்காக போராட்டம் நடத்தினாங்கன்னா, இன்னைக்கு நாங்க வந்து அந்த ஆட்சியை வந்து பிடிச்சிக்கிறதுக்காக பத்து வருஷம் ஆட்சி இழந்துட்டாங்க திமுக அரசாங்கம்.
ம் ம்
பத்து வருஷத்துக்கு என்ன கோயப்பல்ஸ் ஏதாவது பொய் சொல்லுங்க, பொய் சொன்னா இந்த ஆட்சி நடக்கும், நாங்க நீட் தேர்வை ரத்து பண்ணுவோம், நாங்க செல்லிட்ட குற்றவாளிகளை தண்டிப்போம், இப்படி ஒவ்வொரு வழக்கு ஜெயலலிதா மரணத்தை விசாரிப்போம், கொடநாடை விசாரிப்போம், பொள்ளாச்சியை விசாரிப்போம், எத்தனையோ பொய்களை சொன்னாங்க.
ம் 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 ம்
எதையாவது இந்த அரசாங்கம் செஞ்சிருக்கா?
ம் ம் ம்.
ஒண்ணுமே செய்யல. இன்னைக்கு வந்து ஒரு தலையாரி மேல கூட நடவடிக்கை எடுக்க முடியலங்க.